அனைவருக்கும் வணக்கம். ஞானவேல் ராஜா அவர்கள் வந்து ஒரு பருத்தி வீரன் படம் எடுத்தாங்களே, அப்போது எனக்கு நல்லா தெரியும். அவர் வந்து தீவிர சினிமா ரசிகர். ஒரு நல்ல படம், நல்ல ஒரு பிரம்மாண்டமான படம், ஒரு வித்தியாசமான படம் அப்படிங்கிறத எப்பவுமே அவருடைய ஆசை. அது அவர் எடுத்த முதல் படம் பருத்தி வீரன்ல நீங்க பார்த்திருக்கீங்க. சினிமா பத்தி அவருக்கு வந்து அக்கு வேற ஆணு வேற எல்லாமே அவங்களுக்கு தெரியும். படம் எப்படி எடுக்கிறது, அது எப்படி ப்ரமோட் பண்றது, எப்படி பிசினஸ் பண்றது, எல்லாமே அவருக்கு கிளியரா தெரியும். அவர்கிட்ட ஒரு வாட்டி வேலை ஒப்படைச்சிட்டா அவ்வளவு கச்சிதமா அவர் வந்து அவர் செய்யறாரு. இந்த மாதிரி ஒரு பிரம்மாண்டமான படம் அவர் எடுத்திருக்கிறது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷம். அவர் வந்து நீங்க கேட்டாங்க, இந்த வந்து இந்த மாதிரி இந்த விழாவில் வந்து நீங்க வந்து கலந்துக்க கலந்து கலந்துக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு, நான் வந்து ஷூட்டிங் இருந்ததுனால நான் வந்து கலந்துக்க முடியாது, ஜஸ்ட் நான் வந்து ஒரு வீடியோ பைட் அனுப்புறேன் அப்படின்னு சொன்னேன். அதான் அவங்ககிட்ட நான் பேசிட்டு இருக்கேன். சிறுத்தை சிவா அவர்கள் வந்து நான் ஒரு படம் தான் அவர் கூட நான் பண்ணது, அது அண்ணாத்த. ஆனா ஒரு இருபத்தஞ்சு முப்பது படம் அவர் கூட நம்ம பண்ண மாதிரி ஒரு ஃபீலிங், அந்த மாதிரி ஒரு ஒரு நெருக்கம் நமக்குள்ள ஆயிடுச்சு. சிறுத்தை சிவா மாதிரி ஒரு நல்ல மனிதரை இண்டஸ்ட்ரியில பார்க்கறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஒரு குழந்தை மனசு, வேலை வேலை வேலை. அந்த மக்களுக்கு என்ன தெரியும், என்ன வேணும், ஜனரஞ்சகமா படம் எப்படி இருக்கணும் அப்படின்னு நல்லா தெரிஞ்சு வச்சிருக்காங்க. அதனால தான் ninety nine ninety nine percent அவங்க படம் எல்லாமே ஹிட். ஸோ அவர் வந்து நீங்க சொன்னா ஆச்சரியப்படுவீங்க, அண்ணாத்த படம் வந்து அந்த டயத்தில் வந்து கோவிட் செகண்ட் வேவ் அப்படி வரப்போகுது, வெளியே எங்கேயும் ஷூட்டிங் வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க. அந்த படம் வந்து ஒரு ten days M G R city film சிட்டியில் பண்ணது. ஒரே ஒரு செட்டு சாங்கு வெளியே போட்டது. மிச்ச ஃபுல் பிக்சர் வந்து ஹைதராபாத் ராமோஜிராவ் சிட்டியில எடுத்தது. கம்ப்ளீட் பிக்சர் வெளியே போகல கேமரா. ஹவுரா பிரிட்ஜே வந்து ராமோஜிராவ் சிட்டிலே கொண்டு வந்தாங்க. அந்த மாதிரி பார்த்து நான் பிரமிச்சு போயிட்டேன். அந்த வெற்றி. அவரு கேமராமேன், ஆக்சுவலி சிவா அவரு வந்து பேசிக்கலி கேமராமேன் தான். அவங்க ரெண்டு பேரும் அந்த யூனிவர்சிட்டியில வந்து படிச்சவங்க. அவங்க ரெண்டு பேருக்குள்ள எவ்வளவு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்னா, இவர் என்ன நினைக்கிறாரோ வெட்டுக்கு ஆல்ரெடி தெரியும், அதுக்கு மேல வந்து ஒரு ஷாட் வந்து இப்ப பண்ணி வச்சிருப்பாங்க. இவ்வளவு வந்து ஒரு பிரம்மாண்டம் இவ்வளவு ஈஸியா பண்றாங்களே ஒரு தெரிஞ்சு சிவா கிட்ட வந்து அண்ணாத்த படம் பண்ணும்போது நான் சொன்னேன், சார் நீங்க வந்து எனக்காக நீங்க வந்து ஒரு பீரியட் படம் நீங்க பண்ணுங்க கதை, அது பண்ணா இங்க ரொம்ப நல்லா இருக்கும், நீங்க ரெண்டு பேரும் காம்பினேஷன்ல சொல்லும்போது சார் நான் டெஃபினட்டா இதை பத்தி சீரியஸா திங்க் பண்றேன் அப்படின்னு கிட்ட சொன்னாங்க. ஸோ கங்குவா வந்து எனக்காக வந்து திங்க் பண்ண கதை தான் இது. வந்து டெஃபினெட்லி ஞானவேல் கிட்ட சொல்லியிருப்பாங்க, சார் இது இவ்வளவு நல்லா இருக்கே, கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி நாமளே பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சூர்யா பண்ணிட்டாங்களே என்னமோ தெரியாது டெஃபினட்டா. எனிவே இது பண்ண இது இதுக்கப்புறம் வந்து எனக்கு ஒரு சிவா ஒரு படம் பண்ணுவாரு. ஸோ சூர்யா பத்தி என்ன சொன்னா, ஆக்சுவலி ஒரு சிவகுமார் அவர் அவரை பத்தி அவருடைய ஒழுக்கம், அவருடைய கண்ணியம், அவருடைய நேர்மை, அவருடைய அறிவு, அது எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான். அந்த மாதிரி ஒரு ஆர்டிஸ்ட், அந்த மாதிரி ஒரு ஜென்டில்மேன் மனிதனை வந்து இண்டஸ்ட்ரியில பார்க்கவே முடியாது. ஸோ புலிக்கு பிறந்ததுக்கு பூனை ஆகுமா? சூர்யா அந்த அப்பாவோட எல்லா குவாலிட்டிஸும் அவருக்கு இருக்கு. அவருக்கு அவருக்கு ஒரு ரொம்ப ஒரு வித்தியாசமான படம், ஒரு புதுமையா புதுசா படம், யார் மற்ற ஹீரோஸுங்க வந்து நினைச்சு கூட பார்க்காத படம், அந்த மாதிரி பண்ணணும்னு சொல்லி முதல்ல இருந்து அவருக்கு ஆசை. ஒரு கமர்ஷியல் அவசியம் மாதிரி படம் பண்ணியிருந்தா கூட அவர் உள்ள மனசுல அவர் அவருக்கு வந்து அந்த மாதிரி வித்தியாசமான படம் பண்ணணும் தமிழ் தமிழ் ஆடியன்ஸ்க்கு அப்படிங்கிறது எப்பவுமே. ஸோ அவர் வந்து அருமையான நடிகர். அவர் இந்த படத்தை வந்து கங்குவா அதை அவர் ஆக்ட் பண்ணியிருக்காரு. மிக பிரம்மாண்டமா வந்துட்டு இது வந்து அஞ்சு லாங்குவேஜ்ல ஞானவேல் ராஜா எடுத்து சிவா ஐ மீன் அவர் வந்து டைரக்ட் பண்ணி சூர்யா அவர் வந்து நடிச்சுக்கிற இந்த படம் வந்து மிக மிக பெரிய வெற்றி அடையணும்னு சொல்லி எல்லா இறைவனை எல்லாம் அதை இறைவனை வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.